ராமாயணம் என்றாலே தியாகம், பக்தி, அன்பு இவைதான் நம் நினைவுக்கு வரும். ராமரின் அன்பை வென்றவர்கள் பலர் இருந்தாலும் அனுமனுக்கு ஒரு தனி இடம் உண்டு. ஏன் தெரியுமா? அவர் ராமருக்காக எதையும் செய்யத் துணிந்தவர். ஒருமுறை ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது. அதுதான் ஹனுமான் தனது நெஞ்சைப் பிளந்து காட்டிய கதை. ராவணனை வென்று ராமர் அயோத்திக்குத் திரும்பியதும் அவரது பட்டாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவுக்குத் தேவர்கள், ரிஷிகள், வானரங்கள் என அனைவரும் வந்திருந்தனர். ராமர் அனைவருக்கும் பரிசுகளை வாரி வழங்கினார். லட்சுமணன், சுக்ரீவன், விபீஷணன் என அனைவருக்கும் விலைமதிப்பற்ற ஆபரணங்களையும் ஆடைகளையும் அளித்தார். இறுதியாக சீதா தேவி கைகளில் ஒரு முத்து மாலையுடன் நின்றார். அந்த மாலையின் அழகு அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. ராமர் சீதையைப் பார்த்து, இந்த மாலையை யாருக்குக் கொடுக்க விரும்புகிறாய் சீதா என்று கேட்டார். சீதை சற்றும் யோசிக்காமல், இந்த மாலையை எனது அன்புக்குரிய பக்தரான ஹனுமானுக்கே அளிப்பேன் என்று கூறி அந்த முத்து மாலையை ஹனுமானின் கழுத்தில் அணிவித்தார். ஹனுமான் பெரும் மகிழ்ச்சியுடன் அந்த மாலையை பெற்றுக் கொண்டார். ஆனால் அடுத்த கணமே ஒரு விசித்திரமான காரியத்தைச் செய்தார். அந்த மாலையிலிருந்து ஒரு முத்தை எடுத்தார். அதை உற்றுப் பார்த்தார். பின்னர் வாயில் போட்டு கடித்துப் பார்த்தார். இதைப் பார்த்த அங்கிருந்தவர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். என்ன இது? இவ்வளவு மதிப்புமிக்க ஒரு மாலையை இப்படிச் சிதைக்கிறாரே என்று சிலர் முணுமுணுத்தனர். லட்சுமணர் ஹனுமானைப் பார்த்து, ஹனுமான், என்ன செய்கிறாய்? அன்னை சீதா உனக்கு அளித்த பரிசு அது. ஏன் இப்படி அதைச் சிதைக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு ஹனுமான் புன்னகையுடன், இந்த மாலையில் ராமர் இல்லை, சீதையும் இல்லை. எனக்கு ராமர் இல்லாத எந்தப் பொருளும் வேண்டாம். என்னைப் பொறுத்தவரை ராமர் இருக்கும் இடம்தான் எனது உலகம் என்று பணிவுடன் கூறினார். ஹனுமானின் இந்த வார்த்தைகளைக் கேட்டு அங்கிருந்த அனைவரும் திகைத்தனர். ஆனால் அடுத்து ஹனுமான் செய்த காரியம் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. தனது நகங்களால் தன் நெஞ்சைப் பிளந்து காட்டினார். அந்த பிளந்த நெஞ்சுக்குள்ளே ராமர் மற்றும் சீதையின் உருவம் தெளிவாகப் பதிந்திருந்தது. இதைப் பார்த்த அனைவரும் ஹனுமானின் பக்தியையும் ராமரின் மீதான அவரது மாறாத அன்பையும் கண்டு வியந்து போற்றினர். ராமர் மற்றும் சீதா தேவியும் ஹனுமானின் பக்தியைக் கண்டு கண்கலங்கினர். அன்று முதல் ஹனுமான் ராம பக்தியின் தலை சிறந்த உதாரணமாகப் போற்றப்பட்டார். இந்தக் கதை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? உண்மையான பக்தி என்பது வெளிப்படையான சடங்குகளில் மட்டும் இல்லை, அது நம் இதயத்தில் இருந்து வர வேண்டும் என்பதை ஹனுமான் நிரூபித்தார். ஹனுமானின் இந்த பக்தி இன்றும் நமக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கிறது. இப்படி யாரும் சொல்லாத புராணக் கதைகளின் மறுபக்கங்களை நீங்களும் அறிய myth meets you சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.